ஒரு பாலைவனத்து நடுவில் ஒரு இளம் பையன் அவன் கைகளை மேலே தூக்கி ரொம்ப தூரமாக வர்ற மேகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவன் மனசில் ஒரு கேள்வி வருது. வாழ்க்கையோட முக்கியமான மகிழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சி எதுவாக இருக்கும்? பணமா, புகழா, இல்லை அதற்கும் அதிகமாக ஏதாவது ஒன்றா? அவன் தேடினான். ஆனால் முடிவு என்ன? நீங்கள் ஏதேனும் ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? அப்படியானால் இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்குறேன். வாழ்க்கையோட உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்குது, எதில் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய மலைகளுக்கும் பாலைவனத்துக்கும் நடுவில் ஒரு சிறிய கிராமம் இருக்குது. அங்கே ஆதவன் அப்படிங்கிற ஒரு பதினேழு வயசு சிறுவன் இருந்தான். அவன் தினமும் உண்மையான மகிழ்ச்சி எது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஒருவேளை பணமா அல்லது புகழா? கிராமத்தில் இருக்கிற பெரியவர்கள் எல்லாத்துட்டையும் கேட்டான். ஒருவர் சொன்னார், மகிழ்ச்சி சக்தியில் இருக்கிறது. மற்றொருவர் சொன்னார், அது பணத்தில் தான் இருக்குது. இன்னொருத்தர் சொன்னார், குடும்பம்தான் வாழ்க்கையின் பொருள். ஆனால் இவனுக்கு பதில் ஒன்றுமே திருப்தி இல்லாமல் இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு யாத்ரிகன் அந்த கிராமத்துக்கு வந்தார். அவர் ஒரு பழைய முனிவர். அவர்கிட்ட நிறைய அனுபவம் இருந்துச்சு. ஆதவன் அவரை சந்திச்சு கேட்டான், ஐயா, உண்மையான மகிழ்ச்சி எங்கே கிடைக்கும்? முனிவர் சிரிச்சுக்கிட்டே, நீ மலைக்கு ஏறிச்செல், அங்கே ஒரு சிறிய குகை இருக்கும், அங்கே தான் உன் பதில் இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆதவன் தயக்கம் இல்லாமல் வாழ்க்கையின் உண்மை அறிய அந்த பயணத்தை தொடங்கினான். முதல் நாள் கோடையில் நடக்கும் பயணம். மலைக்கு ஏறுவது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வெயில் அப்படி எரிஞ்சு கொட்டுச்சு. அவன் இதோட நின்றுவோமா, இல்லை உண்மை தெரிஞ்சுதான் ஆகணுமா அப்படின்னு யோசிச்சான். இல்லை, நமக்கு இந்த உண்மை தெரிஞ்சேதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயணத்தை மேலும் மேற்கொண்டான். இரண்டாவது நாள் தண்ணீர் இல்லாத போராட்டம். அவன் ஓரிடத்துல கேணி இருக்கிறத பார்த்தான். அங்கே ஒருத்தன் தண்ணி எடுத்து குடிச்சுக்கிட்டே இருந்தான். ஆதவன் அவன்கிட்ட போய் கேட்டான், உண்மையான மகிழ்ச்சி எங்கே? அவன் சிரிச்சுக்கிட்டே, நீ போகும் வழியில தான் இருக்கு அப்படின்னு சொன்னான்.
மூன்றாவது நாள் மழை வரும் நேரம். மழை பெய்ய தொடங்கியது. ஆதவன் அந்த மழையில நனைஞ்சபடியே ஒரு பழைய குடிசையை அடைஞ்சான். அங்கு ஒரு முதியவர் இருந்தார். அவர்கிட்ட போய் இதே கேள்வியை கேட்டான். முதியவர் சிரிச்சுக்கிட்டு, நீ தான் கண்டுபிடிக்க போகிறல அப்படின்னு சொன்னார். ஆதவன் இந்த பயணத்தை மேற்கொண்டு பத்து நாட்கள் ஆச்சு. அவன் அந்த மலை உச்சிக்கு மேலே போயிட்டான். ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. முனிவர் ஒருவேளை பொய் சொன்னாரோ? நான் ஏன் இவ்வளோ தூரம் வந்தேன்? அவனுக்கு தான் வீண் பயணம் செஞ்சது போல தோணுச்சு. ஆனால் அங்கே இருந்த காற்று, அமைதி, அவன் கடந்த நாட்கள் அவனுக்கு ஒரு புதுவிதமான உணர்வை கொடுத்துச்சு. அவன் தன்கிட்டயே கேட்டுக்கிட்டான், இந்த பயணத்தில் நான் என்னதான் கற்றுக்கொண்டேன்? ஆதவன் அந்த மலையை விட்டு கீழே இறங்கி முனிவரை மீண்டும் சந்திக்க போனான். ஐயா, அங்கே எதுவுமே இல்லையே, ஆனால் அப்படின்னு நிப்பாட்டினான். முனிவர் கேட்டார், ஆனால் என்ன என்று கேட்டார். என் மனம் அமைதியாக இருக்கிறது. முன்னர் இருந்த குழப்பம் இப்போ எதுவுமே இல்லை. எனக்கே தெரியாமல் என் மனசுக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்குது. முனிவர் சிரிச்சாரு. அதுதான் உண்மை. மகிழ்ச்சி என்பது ஒரு இடத்தில் கிடைக்காது. அது உன் தேடலேயே உள்ளது. நீ தேடுவதற்கே இல்லை என்றால் அது எதுவும் இல்லை. அவன் தன்னோட மகிழ்ச்சி, சந்தோஷம் எது அப்படிங்கிறத உணர்ந்துட்டான். ஆம் நண்பர்களே, நாம் பலர் வாழ்க்கையில் பணம், புகழ், சம்பாதிப்பு அல்லது சாதனை அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கோம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி நம் தேடலில் தான் இருக்குது. அது நாம் முன்னேறும்போது நாம் அடையும் அனுபவங்களிலே இருக்கிறது. நீங்கள் இதை உணர்ந்தீர்களா? இதை உணர்த்த ஒருவருக்காவது இந்த கதையை பகிருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நன்றி.